அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. ஒரு கேள்வி ஒன்று கேட்கப்பட்டிருக்கிறது. இந்த ஹத்தம் ஓதுவது சம்பந்தமாக, அதாவது ஒருவர் மரணித்து விட்டால் அவருக்காக குர்ஆனை ஓதுவது, அவருக்காக சாப்பாடு கொடுப்பது, இப்படியான ஒரு அமைப்பு வந்திருக்கிறது. மார்க்கத்தில் வந்து அனுமதிக்கப்பட்டிருக்கிறதா அப்படிங்கிற அமைப்பில் இந்த கேள்வி அமைந்திருக்கிறது. இஸ்லாத்தை பொறுத்த வரைக்கும் ஒருவர் மரணித்து விட்டால் அவருக்கென்று சில கடமைகளை வந்து மற்றவர்களுக்கு இஸ்லாம் சொல்லியிருக்கிறது. என்னவென்றால், உதாரணமாக அவர் உயிரோடு இருக்கின்ற போது செய்கின்ற சதக்கத்தும் ஜாரியா, நிலையான தர்மம். ஏதாவது ஒரு பள்ளிவாசலை கட்டியிருப்பார், ஒரு பாடசாலையை கட்டியிருப்பார், பாதையை நிர்மாணித்திருப்பார். அதை மக்கள் பயன்படுத்துகின்ற போதெல்லாம் அவருக்கு அந்த நன்மை கிடைக்கிறது. அடுத்ததாக என்னவென்று சொன்னால், அவருடைய யாராவது பொறுப்புதாரர்கள் இருக்கிற போது தர்மம் செய்வது, ஏதாவது ஒன்று அவருடைய சொத்துக்கள் இருந்தாலும் சரி, இவர்கள் அதாவது அவருடைய பொறுப்புதாரருடைய சொத்துக்களாக இருந்தாலும் சரி, அவருக்காக வேண்டி தர்மம் செய்வது, இதையும் வந்து இஸ்லாம் வந்து அங்கீகரிக்கிறது. அப்போ ஒருவர் வந்து விரும்பினால் வந்து அந்த தர்மத்தை வந்து எப்படி வேண்டுமானாலும் கொடுக்கலாம். அவர் வந்து தனது ஒரு அதாவது ஒரு மாட்டை அறுத்தும் கொடுக்கலாம், ஒரு ஆட்டை அறுத்தும் கொடுக்கலாம், அல்லது சாப்பாடு கொடுக்கலாம். ஏதோ ஒரு வழிவகையில் அந்த மருந்து சார்பாக ஒருவர் வந்து தர்மம் செய்யலாம். இதையும் வந்து இஸ்லாம் எங்களுக்கு சொல்லி காட்டுகிறது. அடுத்ததாக ஒருவர் மரணித்து விட்டால் அவர் நோன்பு, அதாவது ரமலான் காலத்தில் மரணித்திருப்பார், நோன்பு பிடிக்க வேண்டும் என்று நினைத்திருப்பார், அதிகமான செல்வம் இருந்திருக்கும், ஹஜ் செய்ய வேண்டும் என்று நினைத்திருப்பார், ஹஜ் செய்யாமல் இருந்திருக்கும். இந்த நேரத்தில் வந்து யாராவது அவருடைய பொறுப்புதாரர்கள் இருந்தால் அந்த நோன்பை நோற்பதற்கும் அதே போன்று அந்த ஹஜ்ஜை நிறைவேற்றுவதற்கும் இஸ்லாம் வந்து சில வழிவகைகளை செய்த செய்து சொல்லி தந்திருக்கிறது. அதே போன்று நாங்கள் உயிரோடு இருக்கிற போது அவர்கள் ஒரு குழந்தையை பெற்றிருப்பார்கள். உதாரணமாக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள் என்னென்றால், விட்டு செல்லக்கூடிய சொத்துக்களில் ஒன்று வலதுன் சாலிஹுன் எது உலகு, அவர்களுக்காக பிரார்த்திக்கக்கூடிய ஒரு குழந்தை. இப்படி ஒரு குழந்தை இருக்குமாக இருந்தால் அந்த குழந்தை அவர்களுக்காக பிரார்த்திக்கின்ற போது அந்த நன்மை சேரும் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருப்பதை நாம் பார்க்கிறோம். அதே போன்று தான் இன்னொன்று என்னவென்றால், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், கபர்களுக்கு சென்று, அதாவது வந்து அடக்கஸ்தலம் சென்று இருக்கக்கூடிய அடக்கஸ்தலங்களுக்கு சென்று அவர்களுக்காக வேண்டி சலாம் சொல்லுவதும், அந்த இடத்தில் வந்து அவர்களுக்காக பிரார்த்திப்பதும், அவர்களிடத்தில் பிரார்த்திப்பதல்ல, அவர்களுக்காக வேண்டி பிரார்த்திப்பதும் வந்து கூடும் அப்படிங்கிற ஒரு செய்தியை வந்து இஸ்லாம் எங்களுக்கு சொல்லித் தருகிறது. அப்படி இப்படி அனுமதிக்கப்பட்ட வழிகளை வந்து இஸ்லாம் எங்களுக்கு சொல்லித் தருவதை நாம் பார்க்கிறோம். இது வந்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வழிமுறைகள் இருக்கின்ற விடயங்கள். ஆனால் இது தவிர இன்றைக்கு சமுதாயத்தில் இருக்கக்கூடிய, உதாரணமாக ஒருவர் மரணித்து விட்டால் அவருக்காக வேண்டி உதாரணமாக யாசின் ஓதுவது. இப்போ யாசின் ஓதுவது வந்து இருக்கக்கூடிய வரக்கூடிய அனைத்து செய்திகளும் வந்து பலகீனமான செய்தி. இக்ராவு அலா மௌத்தாக்கும் சூரத்தை யாசின், யாசின் என்ற சூறாவை உங்களுடைய மௌத்து மரணத்திருக்கின்ற போது மரண தருவாயிலே ஓதுங்கள் அப்படின்னு செய்தி வருகிறது. மரணத்துக்கு பின்னால் ஓதுங்கள் அப்படின்ற செய்திகள்லாம் வருகிறது. அப்போ இது வந்து அனைத்துமே வந்து பலகீனமான செய்திகளை வந்து நாங்கள் ஏற்கனவே மாதிரி சுட்டி காட்டினோம். அதே போன்று வந்து குர்ஆன் ஓதுவது, குர்ஆன் யாருக்கு ஓத வேண்டும்? குர்ஆன் வந்து எந்த ஒரு தனி மனிதனுக்கும் குர்ஆன் ஓதையலாம்.
அதாவது முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் குர்ஆன் ஓதலாம். குர்ஆன் யாருக்கு ஓதலாம் என்றால், குர்ஆன் வந்து அல்லாஹ்வுக்காக ஓத வேண்டும், நமக்காகவும் ஓத வேண்டும். இந்த ரெண்டு விஷயம் இருக்கிறது. அல்லாஹ்வுக்காக என்றால் அல்லாஹ்வுடைய வேதத்தை ஏற்று நாங்கள் ஓதுகிறோம். நமக்காக என்றால் என்ன ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், நீங்கள் குர்ஆன் ஓதுங்க. மன் கர ஹர்ஃபன் மின் கிதாபில்லாஹி ஃபலஹு ஹஸனா, நீங்கள் குர்ஆனில் இந்த ஒவ்வொரு எழுத்தும் ஓதுகிற போதெல்லாம் உங்களுக்கு நன்மை இருக்கிறது, அந்த நன்மை பத்து நன்மையாக மாறுகிறது அப்படின்னு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு செய்தியிலே எங்களுக்கு சொல்லியிருக்கிறார்கள். அப்போ இந்த அடிப்படையில் வந்து நாங்கள் வந்து என்ன செய்ய வேண்டும் என்றால் இந்த அல் குர்ஆனை ஓத வேண்டும். ஆனால் இப்படி மரண தருவாயில் வந்து இப்படி ஓதுகிற நிலைப்பாடெல்லாம் மார்க்கம் வந்து எங்களுக்கு எந்த ஒரு அனுமதியும் தரல. இப்படி குர்ஆன் ஓதி முடிக்கிற நிலைப்பாடுகள், பிள்ளைகள் குர்ஆனை ஓத வேண்டும், வாரம் ஒரு முறை மாதம் ஒரு முறை மரணித்தவர்களுக்காக ஓத வேண்டும் என்கிற நிலைப்பாடெல்லாம் மார்க்கத்தில் கிடையாது. குறிப்பாக என்ன செய்வார் என்றால், இப்படி குர்ஆனை ஓதுவதற்காக வேண்டி சில சாப்பாடுகள், அதுக்கு தான் ஹத்தம் என்று சொல்வார்கள். அது தமிழ் மரபில் வந்து கத்தம் என்று சொல்வார்கள். அது ஹத்தமுல் குர்ஆன், குர்ஆனை ஓதி முடிப்பது அதுக்கு ஹத்தம் என்று சொல்வார்கள். அப்போ இதனை வந்து இவர் செய்யக்கூடிய ஒரு சூழலை நாங்கள் பார்க்கிறோம். இது வந்து மார்க்கத்தில் இல்லாத ஒரு பிதுஅத்தாக இருக்கிறது. பிதுஅத்தை பொறுத்தவரை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எங்களுக்கு தெளிவாக சொல்லியிருக்கிறார்கள், மன் அஹ்தத ஃபி அம்ரினா ஹாதா மா லைஸ மின்ஹு ஃபஹுவ ரத்துன். இந்த மார்க்கத்தில் இல்லாத விடயங்கள் யாராவது ஒருவர் புதிதாக உருவாக்குவாராக இருந்தால் அது வந்து மறுக்கப்பட வேண்டிய, நிராகரிக்கப்பட வேண்டியவை. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இன்னொரு இடத்திலையும் சொன்னார்கள், ஈயாக்கு முஹ்தசாத்தில் உமூர், உங்களுக்கு புதிதாக இருக்கின்றவைகளை எச்சரிக்கை செய்கிறேன், புதிதாக உண்டாக்குகின்றவைகளை எச்சரிக்கை செய்கிறேன். வ இன்ன குல்லு முஹ்தசத்தின் பிதா, ஒவ்வொரு பிதாக்களும் அதாவது புதிதாக உண்டாக்கப்பட்டவைகளும் பிதா அப்படி என்று சொல்லி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிவிட்டு சொன்னார்கள், வ குல்லு பிதஅத்தின் லலால வ குல்லு லலாலத்தின் ஃபின்னார், ஒவ்வொரு பிதாக்களும் வழிகேடு, ஒவ்வொரு வழிகேடு நரகம் என்று சொன்னார்கள். அப்போ சுருக்கமாக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொன்னார் என்றால், பிதுஅத்து வந்து நரகம் என்று சொன்னார்கள். எனவே இப்படியான செயற்பாடுகள் நாங்கள் செய்யக்கூடாது. அப்போ இந்த அடிப்படையில் வந்து இப்படியான ஹத்தம் பாத்தியா என்று சொல்லக்கூடிய ஓதுகின்ற இடங்களில் நாம் சொல்வது, அந்த இடத்தில் போய் சாப்பிடுவது, அந்த இடத்தை நாங்கள் அனுமதிப்பது, இதெல்லாம் அந்த மார்க்கத்தில் வந்து தடை செய்யப்பட்டிருக்கிறது. அது ஒரு மிகப்பெரிய ஒரு பாவம் என்பதை நாங்கள் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். அதே போன்று இன்னும் சிலர் இருக்கிறார்கள், அவர்களுக்காக வந்து சில சிராத்த தினங்கள் செய்வார்கள், அவர்களுக்கான ஞாபக தினங்கள் எல்லாம் செய்வார்கள். இதுவும் வந்து மார்க்கத்தில் வந்து அனுமதிக்கப்பட்டது. எத்தனையோ சஹாபாக்கள் மரணித்தார்கள். அப்புறம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மரணித்ததுக்கு பின்னால் சஹாபாக்கள் கூட இருந்திருக்கிறார்கள், சாபியன்கள் இருந்திருக்கிறார்கள். ஒரு நாளிலாவது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மரணித்த தினம் என்றும் இறந்த தினம் என்றும் எந்த ஒரு கொண்டாட்டமும் செய்யவில்லை. அவர்களுக்காக எந்த விதமான விசேட வைபவங்களும் செய்யவில்லை. அப்போ இந்த அடிப்படையில் வந்து இப்படியான சிராத்த தினங்கள், வருடாந்த தினங்கள் இப்படி ஏற்பாடு செய்து மக்களை எல்லாம் அழைத்து அதற்காக வேண்டி சாப்பாடு கொடுத்து அதுக்கு நினைவு அஞ்சலிகள் எல்லாம் செய்கின்ற ஒரு மலர் வளையங்கள் எல்லாம் சூட்டுகின்ற நிலைப்பாடெல்லாம் மாற்று கலாச்சாரத்தில் உள்ளவைகள். இதெல்லாம் இஸ்லாத்துக்கும் எந்த சந்தம் சம்பந்தமும் கிடையாது. மந்த ஷப்பஹ பி கௌமின் ஃபஹுவ மின்ஹும், யார் ஒரு சமூகத்திற்கு ஓப்பாக நடக்கிறார்களோ அவர்கள் அவர்களை சார்ந்தவர்கள் அப்படி என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தெளிவாகவே சொல்லியிருக்கிறார்கள். அப்போ இந்த அடிப்படையில் வந்து அதை கூட நாங்கள் என்ன செய்ய முடியாது, செய்ய முடியாது. இப்படி நினைவஞ்சலிகளை கூட நாங்கள் செய்ய முடியாது என்பதை நாங்கள் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். எனவே ஒருவர் மரணித்து விட்டால் நான் ஆரம்பத்தில் உங்களுக்கு சொன்ன சில அம்சங்களை மாத்திரம்தான் நாங்கள் செய்து கொள்ள முடியும். அதுவே மிகப்பெரிய ஒரு கிருபையாக அல்லாஹ் தந்திருக்கிறான், அல்லாஹ் அவனுடைய தூதர். அப்போ அதை யாருமே செய்கிறதில்லை. அதை விட்டுவிட்டு இப்படியான இந்த மார்க்கம் தடை செய்யப்பட்ட வழிகளை தான் இந்த சமூகம் தேடுகிறது. இதற்கு மார்க்கத்தில் வந்து எந்த ஒரு அனுமதியும் கிடையாது என்பதை நாங்கள் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும்.